வணக்கம், இது அரசியல் ஆபரேஷன். தீபாவளி பரிசு காத்திருக்கிறது அப்படின்னு மோடி நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். அந்த தீபாவளி பரிசு என்னங்கிற டீட்டெயில் வந்து வந்துருச்சு. குறிப்பாக GST என்கிற கூடிய சரக்கு மற்றும் சேவை வரியினுடைய மாற்றங்கள், அது டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஜூலை ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அமல்படுத்தப்பட்ட அந்த GSTக்கு பிறகு இந்தியா முழுவதும் சிறு குறு தொழிலதிபர்கள் ஒரு இனமே இல்லாமல் செய்வதற்கான ஒரு வேலையாக தான் அது பார்க்கப்பட்டது. அதனுடைய தாக்கம் என்பது மிக மோசமாக தமிழ்நாட்டிலும் இந்தியாவுடைய வளர்ச்சியடைந்த பல்வேறு மாநிலங்களும் தெரியப்பட்டது. இப்படியான சூழலில் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அதனுடைய வரி விதிப்பு முறையில் ஒரு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது குறித்து இன்றைக்கு நாம் பேச இருக்கின்றோம் அரசியல் ஆபரேஷன் நிகழ்ச்சியில். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழில்நுட்ப அணியினுடைய மாநில துணைச் செயலாளர் திரு சேலம் தரணிதரன் அவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வர்த்தகர் அணியினுடைய மாநில துணைச் செயலாளர் திரு வி பி மணி அவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சுற்றுச்சூழல் அணியினுடைய மாநில துணைச் செயலாளர் டாக்டர் மருத்துவர் சஃபி அவர்களும், அதேபோல் பத்திரிகையாளர் சுமன் கவி அவர்களும் நம்மளும் கலந்துருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நம்ம மருத்துவர் சஃபி அவர்களிடம் ஆரம்பிப்போம். இந்த GST வரி விதிப்பு முறை டூ பாயிண்ட் ஓ இப்போ கொண்டு வந்திருக்காங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து அமல்படுத்தப்படும் நாடு முழு முழுவதும் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பார்வையில் இது எப்படி இருக்கு?
GSTங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பித்து அதை இவங்க நடைமுறைப்படுத்தும் போதே இதை பற்றி பலர் வந்து சொன்னாங்க, இதில் என்னெல்லாம் பாதிப்புகள் இருக்குது, இதை என்னெல்லாம் இவங்க கண்மூடித்தனமாக ஒரு நாட்டிற்கு உள் வந்து இதை வந்து அமல்படுத்துகிறாங்க. ஏன்னா டேக்ஸுங்கிறது வந்து it's not a normal thing to just pass. அது வந்து ஒரு சாமானிய மக்கள்கிட்ட அவங்களுடைய அடித்தள விஷயங்கள், அவங்களோட அன்றாட விஷயங்களை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ டேக்ஸுங்கிற ஒரு விஷயத்த ஒரு ஒரு கவர்மெண்ட் ஒரு மக்களை டேக்ஸ் பண்ணும்போது அது எந்த அளவு நுணுக்கமாக சிந்திச்சு பல விஷயங்களை செய்ய வேண்டுங்கிற ஒரு விஷயம் உலகளாவிய நிலையில வந்து சிந்திச்சிருக்கும் போது, பாஜக அரசு வந்த உடனே ஜிஎஸ்டிக்குன்னு ஒரு புது புது ஃபார்முலேஷன்ஸ் யூஸ் பண்ணி அதை ஐந்து ஸ்லாபாக நமக்கு தெரியும், zero percent, five percent, twelve percent, eighteen percent, forty percent, fifty percent, forty to fifty இந்த மாதிரி வச்சுட்டு அதை கொண்டு வராங்க. அப்போ அப்பவுமே வந்து பல பேர் சொன்னது, இது எத்தனை பேருக்கு எத்தனை விதமான வர்க்கத்தினருக்கு இது பாதிப்பு வரப்போகுது, நீங்க இந்த மாதிரி செய்யறதுனால நாளடைவில் பெ பெரிய பெரிய சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும்னு சொல்லிட்டு சொன்னதுல எதையுமே காதுல வாங்காம எப்படி பண மதிப்பிழப்பை வந்து அட் the stretch ஒன்று வந்து எந்த விதமான ஃபோர்ஸிங்கும் இல்லாமல் பண்ணாங்களோ அதே மாதிரி இதையும் பண்ணாங்க. என்ன ஆச்சுன்னா எட்டு வருஷம் மக்களை புழிஞ்சு எடுத்துட்டாங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த அந்த சின்ன சின்ன கம்பெனிஸ்லாம் வந்து நலிஞ்சு போச்சு, ஒன்றுமே இல்லாமல் ஆகி போனாங்க. பல பேர் வந்து பல பேருடைய குடும்பங்கள் நாசமானதுக்கு மிக முக்கியமான காரணம் ரெண்டுமே டிமானிட்டைசேஷனும் ஜிஎஸ்டியும் ரெண்டுமே ஒரே டைம்ல வந்து இவங்க பண்ண ஒரு மிக மிகப்பெரிய. இப்போ என்ன பண்றாங்கன்னா, நாங்கள் வந்து இதை ரேஷனலைஸ் பண்றோம். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். என்ன பண்றாங்க?
எட்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒரு ஆள்ற அரசுக்கு அதை ரேஷனலைஸ் பண்றதுக்கு தே- யோசனை வருது. அப்போ இவ்வளவு நாளா அந்த ரேஷனலைஸ் தாட்டே இல்லாம ஒரு அரசு நடந்திருக்கிறது. அதாவது ரேஷனலைசேஷனுங்கிற ஒரு இது விஷயமே யோசிக்காம அதை அரசு ப- உங்களுக்கு அறிவியல் பூர்வமாவோ அறிவுபூர்வமாக நாங்கள் மாற்ற போறோம்னு டூ பாயிண்ட் ஒன் ஒருத்தர் கொண்டு வந்து பாரத பிரதமராக இருக்கிறவர் சுதந்திர தினத்துல வந்து அதை வந்து அறிவிக்கிறாரு, பாராளுமன்றத்தில் சொல்றாரு. இப்போ பண்ணிருக்கிற விஷயத்த ஐந்து ஸ்லாபாக இருந்ததை ரெண்டு ஸ்லாப் ஆக்குறோம். இது இன்னும் கொடுமை. மக்கள் எல்லாரும் எல்லார்கிட்டையும் இப்போ ஒரு விஷயம் மீண்டும் திணிக்கப்படுகிறது. என்னன்னா, கார் விலை குறைய போகுது, பைக் விலை குறைய போகுது, டிவி விலை குறைய போகுது, ஏசி விலை கொ- முக்கியமா மருந்துகள் விலையெல்லாம் குறைஞ்சிச்சு. ஆஸ் அ டாக்டர் நான் இதை சொல்லி ஆகணும். மருந்துகள் விலை குறைஞ்சு போச்சுன்னு சொல்றது இல்லை. எந்த மருந்தெல்லாம் இவங்களுக்கு கு- குறைஞ்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பேரஸ்டமால் விலை குறைய போகுது, கேன்சர் ட்ரக்ஸுக்கு வந்து இனிமேல் ஜீரோ பர்சன்ட் இது. அப்போ சிந்திக்க வேண்டாமா? கடந்த எட்டு வருஷமா அப்போ கேன்சர் ட்ரக்ஸுக்கு நீங்கள் மருந்து இது வாங்கிட்டு இருந்திருக்கீங்க.
கொள்ளை வரி விதிச்சிருக்கீங்க.
கொள்ள வரி. அப்போ ஒருத்தன் வந்து அவசரத்துல ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் கதி கலங்கி போய் நிற்கும் போது நீ அவன்கிட்ட வரியை புடுங்கி இருக்க. அப்போ அந்த வரியை நீ புடுங்கிறதுக்கு எட்டு வருஷமா நீ த- தயாரா இருந்தது. இப்போ நீ வந்து அவசர கால ம- ம- மருத்துவத்துக்கு வந்து டாக்ஸ் இல்லைன்னு சொல்லும்போது அந்த அந்த இவ்வளவு எட்டு வருஷமா இவ்வளவு வரி கட்டணும், எவ்வளவு வலிக்கும்.
கோவிடை கடந்து வந்த ஒரு
கோவிட். அதுல முக்கியமான விஷயம் செந்தில் சார், ஆக்சிஜனுக்கு இப்ப வரி இல்லைங்கிறாங்க. அப்ப நீ கோவிட் டைம்ல ஆக்சிஜனுக்கு வரி வாங்கி இருக்க.
இதை விட ஒரு
உலகத்திலே கிடையாது. That is the point. உலகத்திலே இது பண்ணல. கோவிட் டைம்ல ஆக்சிஜன் எல்லா இடத்துலயும் பற்றாக்குறை இருந்தது. ஆனா இந்திய அரசு கோவிட் டைம்ல ஆக்சிஜனுக்கு வரி வாங்கி இருக்கு ஐந்து பர்சன்ட். இது இவங்க இதெல்லாம் பண்ணாங்க. சரி, இதெல்லாம் என்ன காரணம்? இப்போ என்ன ரீசன்? ஏன் இதை திடீர்னு நிர்மலா சீதாராமன் கொண்டு வரணும்? மோடி எங்க பிடிச்ச ஒரு அழுத்த, மோடியை பிடிச்சி ட்ரம்ப் ஒரு அழுத்த அழுத்துறாரு. இந்தியாவிலிருந்து இவ்வளவு வந்தாக்கா இவ்வளவு நாங்களாம் வாங்க முடியாது. அப்போ இங்க வந்து கமோடிட்டிஸ் அதிகமாகுது. இங்க இருக்கிற இங்க இருக்கிற ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாகும் போது வெளியே போக முடியல அந்த ப்ரொடக்ஷன். என்ன பண்ணலாம்? நாட்டு மக்களுக்கே விற்கலாம். நாட்டு மக்களுடைய பையிங் அதிகப்படுத்தணும். என்ன பண்ணலாம்? டாக்ஸை குறைக்கலாம். Such a stupidity. இதை இவங்க எப்படி வந்து இதை இந்த ஐடியா யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. இதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இன்புட் டாக்ஸ் கிரெடிட்னு ஒன்று இருக்குது. இன்புட் டாக்ஸ் கிரெடிட்னா என்னன்னா, ஒரு கம்பெனி சோப்பு தயாரிக்குது. அந்த சோப்பு தயாரிக்கிற விலை நூறு ரூபாய். முன்னாடி அந்த சோப்புக்கு பன்னெண்டு பர்சன்ட் வரி. அப்போ எவ்வளோ விற்பான்? நூற்றி பன்னெண்டு ரூபான்னு விற்பான். இப்போ அந்த சோப்புக்கு என்ன விலைன்னு சொல்றாங்க? அஞ்சு பர்சன்ட். அப்போ எவ்வளோன்னு விற்பான்? நூற்றி அஞ்சு ரூபான்னு விற்பான். பட் இன்கேஸ் அந்த கம்பெனி வந்து விலையை குறைக்கல,
அதே நூற்றி பன்னெண்டுக்கு தான்.
நூத்தி பன்னெண்டு தான் விற்கிறான். கேட்டா என்ன சொல்றான்? நூத்தி ஏழு ரூபாய் ஆக்கிட்டான் பேஸ் பிரைஸை.
பேஸ் பிரைஸை நூறு ரூபாயிலிருந்து நூத்தி ஏழு ரூபா ஆக்கிட்டான். அஞ்சு பர்சன்ட் டாக்ஸ், நீ நூத்தி பன்னெண்டு ரூபா தான் கட்டணும். என்ன பண்ணுவீங்க?
அப்போ நுகர்வோருக்கு எந்த விதமான லாபமும் இது கிடையாது.
இருக்க போவது இல்லை. பாயிண்ட் தான் என்னன்னா, நீ இதெல்லாம் பண்ற சரி, பேஸ் பிரைஸை நீ வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன வகையான ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கீங்க? Point one. Point two, base பிரைஸை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி GST two point O rationalisation யாருக்கு பெனிஃபிட் ஆக போகுது? பாயிண்ட் த்ரீ, இன் கேஸ் ட்ரம்ப்புடைய விஷயங்கள்லாம் இப்போ ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு, இன்னைக்கு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன், மோடி என்னுடைய மிக நெ- நெருங்கிய நண்பர் தான், நாங்க வந்து இன்னும் ந- நட்புல தான் இருக்கோம். இன்கேஸ் அதே ஏதாவது ஆனாக்கா நீங்க இதை கண்டுக்கவே மாட்டீங்க.
இல்லை, நேற்று இரவு சொல்லிட்டாரு, அது வந்து திரும்ப முடியாத தூர இருட்டுக்குள் போயிட்டாங்க அப்படின்னு.
இருட்டில் போனாங்கன்னு வச்சுக்கோங்க, திரும்ப ஒரு சின்ன டார்ச் அடிச்சு வந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்கேஸ் இந்த ப்ளூ மூன் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இது வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இன் இன் நான் கேட்கறது இந்திய நாட்டு மக்களுடைய நிலைமை என்ன? இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம், ஜீரோ பர்சன்ட் நீங்க எதுக்கெல்லாம் ஆக்கியிருக்கீங்க? உங்களுடைய நீங்க ஆளக்கூடிய உங்களுடைய பேஸ் மாநிலங்கள் குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய, ஏன்னா கார்கள்ல கூட சிறிய கார்களுக்கு மட்டும், சிறிய கார்கள் கம்பெனி இருக்கிறதெல்லாம் நொய்டா, ஹரியானா இந்த இடத்துல மட்டும் தான் இருக்கு. பெரிய கார்கள் இருக்கிற இடம் தான் நம்ம இடம்லாம், கர்நாடகா, க- இது க- தமிழ்நாடு எல்லாம் எஸ்யூவிஸ் மேனுஃபேக்சர் பண்ற இடம். நான் சொன்ன அந்த பேஸ் பிரைஸ் இருக்கு பாத்தீங்களா, இது எங்க தெரியுமா இடிக்கும்? மேனுஃபேக்சர் ஆஸ் மேனுஃபேக்சர் சைடு யோசிச்சு பாத்தீங்கன்னா, ஒரு கார் அவன் வந்து மேனுஃபேக்சர் பண்றான், காருக்கு மட்டும்தான் இவங்க ஜீரோ பர்சன்ட் போட்டிருக்காங்க. கார்ல இருக்கிற பிளாஸ்டிக் பதினெட்டு பர்சன்ட், கார்ல இருக்கிற ஸ்டீலுக்கு பதினெட்டு பர்சன்ட், கார்ல இருக்கிற டயருக்கு பன்னிரெண்டு பர்சன்ட். அப்ப அவன் என்ன பண்ணுவான்? அதாவது இது எதுவுமே புரியாம மக்கள், எஸ், இது வந்து நோட் சோரி, ஓட்டு சோரி முடிஞ்சு இது நோட் சோரி.
அதாவது இதெல்லாம் மறைமுக வரியா அங்கே போச்சு.
மக்களை வந்து எப்படி ஏமாத்தணும்னு மிக தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயம், அதாவது என்னன்னா, பா- நார்த் இந்தியன் மக்கள் கூட இது ரொம்ப தெளிவாகவே பேசுறாங்க. இந்த விஷயங்கள் வந்து முன்ன நார்த் இந்தியாவில் தான் அவங்க ஏமாற்ற முடியும். பட் நார்த் இந்தியன் மக்கள் ரொம்ப தெளிவாக பேசுறாங்க. இது வந்து மிக தீவிரமான திருட்டு. இது வந்து மீண்டும் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்து பொருளாதாரம் பற்றி வி- விஷ- விஷயம் தெரியுதோ இல்லையோ, எப்படி ஏமாற்றணும்னு எனக்கு கிளியராக தெரியுது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லிட்டு மக்கள் கிட்ட, ஏங்க காரு விலை குறையும் உங்களுக்கு, வைரம் வ- வ- வைரத்துக்கு நீங்க டாக்ஸ் கட்டி, என்ன கொடுமை இது? இங்க என்ன நம்ம நம்ம நம்மளாம் போய் டெய்லி வைரம் வாங்கிட்டு இருக்கோம். இல்லை சொல்றேன், டெய்லி நாங்கள் நீங்களும் நானும் வ- வ- வைரம் வாங்கிட்டு இருக்கோமா, தங்கம் வாங்கிட்டு இருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதான் சொல்றேன் இல்லையா, எப்படி ஃபார்மர்ஸுக்கு எம்எஸ்பி இது பண்ணாங்களோ, எம்எஸ்பி பிரச்சனை வந்ததோ, இது அந்த பிரச்சனை திரும்பவும் வரும்.
இதில் ஒரு உண்மையான விஷயத்தை கவனிக்கணும். நீங்கள் சப்பாத்தி புரோட்டாக்கு வரி கிடையாது, இட்லி தோசை இட்லி தோசைக்கு வரி உண்டு.
ஆமா, அவங்க சாப்பிட்றதுக்கு. ஆமாங்க, இப்போ வாங்க வெங்காயத்துக்கு வரி அதிகம் போடுவாங்க, பூண்டுக்கு வரி அதிகம் போடுவாங்க. இது இது எ- அதான் சொல்றேன் இல்லையா, மக்களை எப்படி திசை திருப்பி ஏமாற்ற வேண்டும் என்பதை அவர்கள் வாடிக்கையாக செய்கிறார்கள். என்ன இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க ஐம்பது பர்சன்ட் போட்டிருக்கிற வரி இருக்குல்ல, பீடா, சி- சி- சிகரெட், பான், இது அதுக்கெல்லாம் கூட இவங்க பிரச்சனையில தான் மாட்ட போறாங்க. ஏன்னா சிகரெட்டுக்கு டொபாக்கோவுக்கு ஒரு வரி, பேப்பருக்கு ஒரு வரி, காட்டனுக்கு ஒரு வரி.
இப்போ அவன் வந்து பேஸ் ப்ரைஸை இது பண்ணி எதை வேணாலும் எப்படி வேணாலும் ஷிஃப்ட் பண்ணிக்கலாங்க. Because they don't have a proper scrutiny. ஏற்கனவே ஜிஎஸ்டியை அமல்படுத்தி அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு கூட மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. வர்த்தகர்களுக்கு நல்லா தெரியும் அது. ஒவ்வொரு சின்ன சின்ன கடை, சின்ன சின்ன சூப்பர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா GST ஆரம்பிச்சுல இன்னைக்கு வர எத்தனை வழக்குகள், எத்தனை கேஸ் அவங்க மேலே, எத்தனை விஷயங்கள், எ- எத்தனை பிரச்சனைக்கு நோட்டீஸ் இருக்கு. இது எல்லாத்தையும் கடந்து இப்போ வரும்போது இந்த டாக்ஸ் லெவலை மாற்றி அடுத்த பிரச்சனை கொண்டு போய் அவங்கள விடுறாங்க. அடுத்த பிரச்சனை என்னன்னா, இப்போ ப்ரொடக்ஷன் இதுல இது- இதுக்கும் இவங்களுக்கும் pro- இது வரும், ப்ராப்ளம் வரும். வாடிக்கையாளர் என்ன கேட்பான்? டாக்ஸ் குறைஞ்சிருக்குன்னு கேட்பான், அப்படிதானே? இப்போ நீங்களும் நானும் போயிட்டு ஒரு சோப்பு வாங்க போறோம்னா, ஏன்பா நூ- நூ- நூத்தி பத்து ரூபா போன வாங்கினா இப்போ நூத்தி ரெண்டு ரூபா வரணும்னு கேட்போம். ஆனா அங்க நூத்தி பத்து ரூபா தான் இருக்கும். எங்க பிரச்சனை வரும் இது?
யாரோ பண்ணுறது இவன் இங்கே சே ஒரு பொதுமக்களோட மல்லாடிக்கிட்டு இருக்கணும்.
எஸ், எக்ஸாக்ட்லி அதே தான். நாலு ரூபாய் ஷாம்பு வாங்கணும்னா அட்லீஸ்ட் இப்போ அது மூணாயிரம் ரூபாய் இருக்கணும். ஆனா அது நாலு ரூபாவா தான் இருக்கும். இந்த பாயிண்ட் வந்து ம- ம- மக்களுக்கு வந்து பு- புரிஞ்ச புரிஞ்சாலும் பாஜக இதை பத்தி ஒன்றும் கவலைப்பட போறதில்ல. காரணம், நாம சொல்லிட்டோம், இதுதான் GST டூ பாயிண்ட் ஓ, நம்பினால் நம்புங்கள், இப்படிதான் அங்க இருப்போம்னு சொல்லிட்டு அவங்களுடைய விஷயத்தை கடத்தி கொண்டே போயிருக்கிறாங்க. ம- இதுல இதுல ரொம்ப எனக்கு தெரிஞ்ச ஆஸ் அ டாக்டர் ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட போறது மெடிக்கல் செக்டர். அங்கேயும் இதே பாயிண்ட் வரேன் நான். ஏன்னா மெடிக்கல்ல வந்து
இல்லையே, மெடிக்கலில் வந்து உனக்கு மெடிக்கல் கிளைமோ மற்ற பாலிசிஸ்க்கெலாம் வந்து
ஆ சரியான அதான் வரேன் நான். இது அதுக்கு ரெண்டாவது வரேன். இந்த மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து இந்த டிஸ்போசபிள்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிக்கானீங்கன்னா சிரிஞ்சில் இருந்து, நீடில் இருந்து, நம்ம ஐவி செட்ல இருந்து இது எல்லாமே வந்து டிஸ்போசபிள்ஸ். இந்த டிஸ்போசபிள்ஸ்க்கு வந்து டேக்ஸ் இப்போ ஃபைவ் பர்சன்ட் சொல்லி போட்டிருக்காங்க. பட் ஆன் the whole பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் கம்பெனி அப்படி கொடுக்க முடியாது. ஏன்னா ரப்பருக்கு ஒரு டேக்ஸ் இருக்குது, அங்கே இருக்கிற பிளாஸ்டிக் ஒரு டேக்ஸ் இருக்குது, பேப்பருக்கு ஒரு டேக்ஸ் இருக்குது, லேபிளுக்கு ஒரு டேக்ஸ் இருக்குது, மார்க்கெட்டிங்க்கு ஒரு டேக்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. வேற வேற டேக்ஸ் ஸ்லாப்ஸ் இருக்கும்போது எனக்கு தெரிந்து எந்த வகையான மாற்றம், உதாரணமாக ஒரு ஒரு வாரம் முன்னாடி ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர் ஏதோ ஒரு காரணமாக பதினையாயிரம் ரூபாய் பில்லு கட்டுறாருன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் பதினையாயிரம் ரூபாங்கிறது பதினையாயிரம் ரூபா தான் இருக்கும், இல்லை பதினேழாயிரம் ரூபா ஆகுமே தவிர பதினையாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி நீங்கள் கேட்ட அந்த இன்சூரன்ஸ் மேட்டர், அது அது ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கும் லைஃப் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பட் அதுலேயும் அந்த அந்த கம்பெனியுடைய பேஸ் விஷயத்தை யோசிச்சு பாருங்க. அவனுக்கு இது ஓகே, அவனுடைய யூஸ் பண்ற கம்ப்யூட்டருக்கு இவ்வளோ டேக்ஸ், அவன் யூஸ் பண்ற பிரிண்டர்ஸ்க்கு இவ்வளோ டேக்ஸ், அவன் யூஸ் பண்ற மார்க்கெட்டுக்கு இவ்வளோ டேக்ஸ், ஹெச்ஆருக்கு இவ்வளோ டேக்ஸ். அந்த டேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா it's about twelve percent. அப்போ அவன் என்ன பண்ணுவான்னா எக்ஸிஸ்டிங் இன்சூரன்ஸ் ஸ்லாப்பை கூட்டுவான். இப்போ உதாரணமா உங்களுக்கு உங்க ஃபேமிலிக்கு கம்ப்ளீட்டாக காம்ப்ரஹென்சிவ் இன்சூரன்ஸ் போ இன்சூரன்ஸ் போடுறீங்க, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆண்டுக்கு வருதுன்னா இப்போ அவன் டேக்ஸ் குறைஞ்சா அது அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் செவன் வரணும், இருபத்தி மூவாயிரத்தி எழுநூ எழுநூறுவா ஏழு எழுநூத்தம்பது ரூபா வரணும். பட் இவன் என்ன பண்ணுவான், காம்ப்ரஹென்சிவ் டேக்ஸையே கூட்டிடுவான், ஜீரோ பர்சன்ட் போடு. ஏன்னா because இவனுக்கு இந்த டேக்ஸ் எல்லாம் குறையல, அவனுடைய ஹெச்ஆர் டேக்ஸோ கம்ப்யூட்டர் யூசேஜ் டேக்ஸோ பேப்பருக்கு உண்டான டேக்ஸோ மார்க்கெட்டிங் உண்டான டேக்ஸோ எதுவுமே அவனுக்கு குறையல. அப்போ இதெல்லாம் குறைக்காம அவன் இன்சூரன்ஸ் டேக்ஸை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
அது ஏன்னா that should not bear by the company. அவன் கம்பெனி பேர் பண்ண மாட்டான். ஏன்னா இவ்வளோ நாள் அது வாடிக்கையாக இருந்தது. அவன் கம்பெனி பேர் பண்ணாமல் திரும்பவும் அது வந்து அஹ், எ- நம்ம இவங்ககிட்ட தான் போவோம், இப்போ மக்கள்கிட்ட தான் போவோம். மக்கள்கிட்ட தான் சுமை மீண்டும் அதிகமாக போகும். இதில் பிரச்சனை என்னன்னா, பாஜக அரசு வரியை கம்மி பண்ணி விட்டது, பாஜக அரசு வரியை குறைத்து விட்டது. ஆனால் எங்களுக்கு அந்த ப- ப- பலன் வராமல் கம்பெனிஸ் பார்த்துக்கிறாங்கிற பழியையும் கொண்டு போய் இது அந்த அந்த இடத்துல விடும். அவசியம் இல்லாமல் மக்களிடத்தை குழப்பத்தை விளைவிக்கும். கார்ப்பரேட்டுக்கான மிகச்சிறந்த டாக்ஸ் இது, மக்களுக்கானது இல்லை.